வணக்கம் சார். ஆர்பிஐ ரெப்போ ரேட்டை கம்மி பண்ணுறோம், டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணி ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபைவாக கேரி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்தியாவோட க்ரோத்தை பற்றி இந்த பிக்சர் நமக்கு என்ன காமிக்குது? இதன் மூலமாக இனிமேல் மார்க்கெட்டாக இருக்கட்டும் இல்லை மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும் என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் கோ த்ரூ பண்ண போகுது சார்?
சி இப்போ ஆர்பிஐயோடைய ரேட் பாலிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணவீக்கம், அதாவது இன்ஃப்ளேஷன் சொல்கிறாங்க இல்லையா, இன்ஃப்ளேஷன் எப்பெல்லாம் ஜாஸ்தி ஆகுதோ அப்போ ஆர்பிஐ என்ன பண்ணுவாங்க, ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
Okay
அதாவது ரேட் கட்ஸ் இந்த மாதிரி இந்த ரெப்போ ரேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது என்னன்னா வந்து ரொம்ப கான்ஷியஸ் டிசிஷனாக உங்களுடைய டிமாண்ட் டிமாண்டை ஸ்லோ பண்ணணும், கம்மி பண்ணணும், பொருட்கள் விற்பனையாகிறத கம்மி பண்ணால் தான் பணவீக்கம் இன்னும் இதுவாகும் அப்படிங்கிறதுனால ரேட்டை ஜாஸ்தியாக்கி டிமாண்டை ஸ்லோ பண்ணுவாங்க. பட் இப்போ லாஸ்ட் நம்மளோட ஜிடிபி டேட்டா பார்த்தீங்கன்னா eight point two five percentage, one of the fastest growing economies across in terms of the இது க்ரோயிங் எக்கனாமிஸ் இந்த வேர்ல்டுன்னு பார்த்தீங்கன்னா. ஸோ இது வந்து ஒரு மேஜர் ஃபேக்டர். அதாவது வியாபாரம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நீங்கள் ரேட்டை இன்னும் ஒரு இருபத்தஞ்சு டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸுங்கிறது zero point two five percentage. So இது பண்ணோம்னா என்ன ஆகும், ஹோம் லோன்ஸ் கம்மியாகும். ஸோ வீடு வாங்கன்னு நினைக்கிறவங்களுடைய எண்ணிக்கை இன்னும் ஜாஸ்தியாகும், வீடோட விற்பனை அப்படிங்கிறது இன்னும் ஜாஸ்தியாகும். இப்போ இந்த வீடு, காரு இதை மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி கிடையாது. அதை பொறுத்து சிமெண்ட் நல்லா பண்ணும், ஸ்டீல் நல்லா பண்ணும், பெயிண்ட் நல்லா பண்ணும், லைட்டிங் நல்லா பண்ணும். அதே மாதிரி கார்ஸுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது சிங்கிள் இண்டஸ்ட்ரி கிடையாது. ஸோ இப்போ ஆர்பிஐயோட இந்த ஸ்டான்ஸ் அப்படிங்கிறது க்ரோத் ஓரியன்ட் ஸ்டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய வளர்ச்சியை இன்னும் ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டான்ஸ்.
okay
அண்ட் நம்ம க்ரோயிங் எக்கானமி, அதாவது நம்ம வளர்ந்து வர எக்கானமிங்கிறதுனால நமக்கு என்னைக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது தேவை. அப்பதான் நான் இந்த வருஷம் நூறுரூவா வித்துக்கிட்டு இருந்தது அடுத்த வருஷம் நூத்தி அஞ்சு ரூபா என்னோட அதே விற்பனை பொருட்கள் வித்தாலும் ஆகும் அப்படிங்கிறது அந்த ஒரு நேச்சுரல் க்ரோத் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கம்மியாகிறதுங்கிறது நம்மளுடைய க்ரோத்து ரொம்ப ஹை பாயிண்ட்ல போனதுக்கு அப்புறம் நம்ம இன்னும் பெரிய எக்கானமி ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த பணவீக்கம் அப்படிங்கிற ஆங்கிள் கம்மியாகும். ஸோ இப்போ இந்த ஆர்பிஐயோட ஸ்டான்ஸ் ஸ்பெசிஃபிக்காக லேட்டஸ்ட்டாக பார்த்தோம்னா க்ரோத் ஓரியன்ட் சப்போர்ட்டிங் க்ரோத், அதாவது வளர்ச்சியை சப்போர்ட் பண்ற மாதிரி அதுக்கு கை கொடுக்குற மாதிரியான ஒரு மூவ் அப்படின்னு சொல்லலாம் இதை.
okay growth orient stance தான் ஆர்பிஐ இப்போ எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இனிமேல் ஃபியூச்சரில் நிறைய எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோஸோ இல்லை நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸோ உள்ளே வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார்?
சி இது வந்து ரொம்ப டபுள் எஜ்டு ஸ்வாட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சமயம் உங்களோட டொமஸ்டிக் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணோம், சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ரேட்டை கம்மி பண்ணுறீங்க. மக்களுக்கு வந்து அவங்க வாங்கக்கூடிய பொருட்களுடைய தன்மை, அதாவது அதோட விலை அதெல்லாம் கம்மி பண்ணிட்டு அவங்க கடன் வாங்கக்கூடிய ரேட்டெல்லாம் கம்மி பண்ணுறதுனால நீங்கள் டிமாண்டை பூஸ்ட் பண்ணுறீங்க. But at the same time என்ன ஆகுதுன்னா, உங்கள் ரேட்டு கம்மியாகிறதுனால உங்கள் டெஸ்டினேஷன் ஃப்ரம் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸோட ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா லெஸ் அட்ராக்டிவ் ஆகும்.
Okay
ஏன்னா வந்து இங்கே ஆஃபர் பண்ணக்கூடிய ரேட்டு, இப்போ நம்மளுடைய ரெப்போ ரேட்டை பொறுத்து தானே உங்களோட பேங்க்கோட எஃப்டி ரேட்டோ இல்லை பாண்டோட பேப்பர் ரேட்டோ ஏதாவது ஒரு பெரிய கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் பாண்ட்ஸாக இருக்கட்டும். ஏன்னா யூஸ்வலாக எஃப்ஐஐஸ் வந்து டெட் மார்க்கெட், பாண்ட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் ஒரு எஸ்டாப்ளிஷ் நல்ல கம்பெனிஸில் தான் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ஆர்பிஐயோட ரேட்டு கம்மி ஆக ஆக இந்த ரேட்ஸும் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். அது வந்து it will become அவங்களுக்கு less at less and less அட்ராக்டிவாக இருக்கும்.
okay
but இதெல்லாம் ஒரு சைக்கிள். பட் இது மொமெண்ட்ரியா சார் இந்த விஷயம் நடந்த உடனே ஒரு எஃப்ஐஐ, ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு அவங்க பாண்ட் மார்க்கெட்ல கொண்டு வரக்கூடிய பணத்துடைய ஈடு நிலைப்பாடு என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனடியான நிலைப்பாடுங்கிறது பணம் கொண்டு வரத அந்த சதவீதத்தை கம்மி பண்ணுவாங்க.
okay
ஏன்னா அவங்களுக்கு வந்து ரேட்ஸ் இன்னும் கம்மியா இருக்கு. இதுவே நீங்க உங்களோட ரேட்டு மேலே போறச்ச ஒரு எஃப்டிஓ ஒரு பாண்டோ அவங்களும் ஜாஸ்தி ரேட்டு கொடுக்குறப்ப அவங்களுக்கு அது அட்ராக்டிவா இருக்கும், அப்போ அவங்க வருவாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில நீங்க க்ரோத் ஓரியன்டா என்னுடைய லோக்கல் எக்கானமி, என்னோட டொமஸ்டிக் எக்கானமியை நான் கண் வச்சு அதை பொரு இதுவாக வச்சு பொருட்டா வச்சு ஒரு சென்ட்ரல் தீமா வச்சு நான் இந்த ரேட் சப்போர்ட் கொண்டு வந்தேன் அப்படின்னாக்க ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்கு அது லெஸ் அட்ராக்டிவாக இருக்கும்.
okay
இதனால என்ன ஆகும், உங்களோட கரன்சி ஆல்ரெடி ப்ரெஷர்ல இருக்கு. ஸோ வரக்கூடிய டாலர் ஆர் ஐஎன்ஆர் உடைய டிமாண்ட் வந்து இன்னும் கம்மியாகும். ஏன்னா ஒரு பொருளோட டிமாண்ட் கம்மியாச்சுன்னா திருப்பி அது ஒரு ப்ரெஷர்ல வரத்தான் செய்யும். பட் இது வந்து ஒரு சைக்கிள். இதனால தான் நீங்கள் எம்பிசி அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எம்பிசின்னு ஒரு கமிட்டியை வச்சிருக்காங்க, மானிட்டரி பாலிசி கமிட்டி. அவங்களோட மேண்டேட்டே என்னன்னா, அவங்களோட செயலாக்கம், அவங்களுடைய அப்ஜெக்டிவே நம்மளுடைய இந்த இன்ஃப்ளேஷன் பணவீக்கத்தை வந்து ரெண்டுல இருந்து ஆறு சதவீதத்துக்குள்ள வைக்கிறதுங்கிறது தான் அவங்களுடைய ஒரு இதுவே வேலையே. அவங்களுக்கு அதுதான் ஃபுல் டைம் வேலையே. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேயோ எப்பயோ இது ஃபார்ம் பண்ணாங்க எம்பிசிங்கிறது. ஸோ அவங்க இது வரைக்கும் இந்த கோவிட் சமயம் இந்த மாதிரி நிறைய சேலஞ்சிங் டைம்ஸ்ல பணத்தை ஜாஸ்தி கரன்சி பிரிண்ட் பண்றதோ இல்லை பாண்ட் மார்க்கெட்ல ஆக்ஷன் பண்றதோ அதை மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லேட்டஸ்ட் ஸ்டான்ஸு நம்ம சொன்ன மாதிரி ஒரு க்ரோத் ஓரியன்ட் ஸ்டான்ஸு. இது நீ ஜெர்க்கா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் பாண்ட் மார்க்கெட்டுக்குள்ளே எஸ்பெஷலாக வரக்கூடியதுங்கிறது வந்து கொஞ்சம் கம்மி தான் ஆகும்.
எஃப்ஐஐஸோட இன்ஃப்ளோஸ் பாண்ட் மார்க்கெட்டில் கம்மியாகும் அப்படின்னு பேசுகிறோம். இந்தியாவில் ஆல்ரெடி பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோ இல்லை டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட டேரெக்டாக லிங்க் ஆயிருக்கிற இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் ரிட்டர்ன்ஸ் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர், அதாவது ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கிற இன்வெஸ்டர் அப்படிங்கிறப்போ எனக்கு தெரிஞ்ச மட்டும் இது என்னோட இண்டிவிஜுவல் ஒப்பீனியன்ல என்னன்னா, டைரக்டா நம்ம பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது.
ஓகே
டைரக்ட் பாண்ட் இன்வெஸ்ட்டும் டைரக்ட் ஈக்விட்டி இன்வெஸ்ட்டும் ரெண்டும் பேரலல். இது ரெண்டுத்துக்குமே நமக்கு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு ரூட் நமக்கு அழகா வழிமுறை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் செவன், அதாவது ஒரு நூறுரூவாய்க்கு எழுபது பைசாங்கிற மாதிரியா மேனேஜ்மெண்ட் ஃபீன்னு சொல்றோம் இல்லையா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு. ஸோ இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலியமா நீங்க போனீங்கன்னா, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் வைங்க. இப்போ யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட ரிட்டைரி ஒரு பத்து லட்ச ரூபா பணம் இருக்கு கார்பஸ் அவர்கிட்ட. இப்போ அவரே பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறார். அவர் பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறப்ப அவருடைய தனிப்பட்ட நிலைப்பாடுல அவரே போய் இந்த பத்து லட்ச ரூபாயை ஒரு ரெண்டு பாண்டுலயோ மூணு பாண்டுலயோ இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறப்போ அவர் டைரக்டா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிஸ்க்கு அந்த மாதிரியான எக்ஸ்போஷருக்கெல்லாம் அவர் வந்து டைரக்டா தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறார்.
ஓகே
இதுவே ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்ல போய் அந்த பத்து லட்சத்தை அவர் போட்டார்னா அவங்க டென் டிஃப்ரெண்ட் பாண்ட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் டிஃப்ரெண்ட் பாண்ட்ஸு எந்தெந்த கம்பெனி எப்போ வாங்கணும் எப்போ விற்கணும், இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு நிலைப்பாடை பொறுத்து எப்படி இருக்குன்னு இது வந்து ரொம்ப சிமிலராக பார்த்த போனால் நீ டைரக்டாக நாங்கள் போய் ஒரு ஈக்விட்டிஸில் வாங்குறோம் சார் அதுவா இல்லை எஸ்டாப்ளிஷ்ட் கோட்டக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு ஈக்விட்டி பேஸ் ஃபண்டில் போடுறோமோ அதுவா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் டைரக்டாக பாண்ட் மார்க்கெட் ஆகட்டும் ஈக்விட்டி மார்க்கெட் ஆகட்டும் டைரக்ட் எக்ஸ்போஷர் எடுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பத்து லட்ச ரூபா பெரிய அமௌண்ட் கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் கொடுத்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் க்ரோர்ஸோ த்ரீ தௌசண்ட் க்ரோர்ஸோ அந்த டெட் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே அவங்க ஃபாலோ இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் பத்து பேசிஸ் பாயிண்ட்டுன்னு சொல்றது கூட இப்படி அப்படி மூவ் ஆச்சுன்னா அவங்களுடைய புக் சைஸ் அஃபெக்ட் ஆகும். அண்ட் அவங்களோட கமிஷனுங்கிறது அவங்களுடைய புக் சைஸை பொறுத்து. ஸோ அவங்களுடைய ஒரு ஹேண்ட்லிங் ஆஃப் the situation அப்படின்னு சொல்றது இங்கிலீஷ்ல எப்படின்னா அவங்க இந்த மாதிரியான சூழ்நிலைகளை கையாளுற விதம் அப்படிங்கிறது இன்னும் ப்ரொஃபஷ்னலி ஸ்ட்ரக்சர்டாக இருக்கும். பட் அகெயின் நீங்கள் கேட்ட கேள்விக்கான டைரக்ட் பதில், இப்போ நான் பாண்ட் மார்க்கெட்டுக்குள்ளே போனோம்னா ஆப்வியஸ்லி எனக்கு ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா புது பேப்பர்ஸ் வரக்கூடியதுங்கிறது டைரக்ட் பிரைமரி மார்க்கெட்டுக்கு நான் போனேன்னா. இப்போ செகண்டரி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கும். யாராவது ஒருத்தர் எட்டு பர்சன்ட் பேப்பர் எட்டே கால் பர்சன்டேஜ் பேப்பர் பழசாக ஆல்ரெடி இஷ்யூ ஆனது பழைய ரேட் இருக்கிறப்போ இப்போ அவங்களுக்கு ஒரு பண தேவை இருந்ததுன்னா இப்போ அதை ப்ரீமியம்ல விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரேட்ஸ் எக்ஸ்பெக்டட் டு கோ டவுங்கிறனால அது வந்து ப்ரீமியம் ஜாஸ்தி ஆகும். எப்போதுமே செகண்டரி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் இதுக்கும் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பேங்க்கோடது கீழே போச்சுன்னா உங்கள் பாண்டோடைய ப்ரைஸ் மேலே போகும். இன்ட்ரெஸ்ட் ரேட் மேலே போச்சுன்னா பாண்டோட ப்ரைஸ் கீழே போகும். நான் சொல்றது எல்லாமே செகண்டரி மார்க்கெட்டில்.
ஓகே
ப்ரைமரியில் நம்ம எப்போ என்ன வாங்கணுங்கிறது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ரூட்ல போனால் நமக்கு சேஃப்டி ஜாஸ்தி.
அண்ட் ஆர்பிஐ வந்து நியூட்ரல் ஸ்டான்ஸை மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒரு ரேட் கட் இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணணுமா, இல்லை இன்னும் ரேட் கட் இருக்காது, சுச்சுவேஷனை பொறுத்து தான் டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னு இதை புரிஞ்சுக்கணுமா?
சி இப்போ ஆர்பிஐக்கு வந்து ஒரு சின் ஒரே ஒரு ஆங்கிள் மட்டும் இதை பார்க்க முடியாது. அவங்க க்ரோத்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே
பட் நம்ம இப்போ ஆல்ரெடி சொன்ன மாதிரி கரன்சி ஆல் டைம் லோ போயிடுச்சு, கிட்டத்தட்ட தொண்ணூறுரூவாயை டச் பண்ண போகிறது. ஸோ பட் இப்போ நீங்கள் டொமஸ்டிக்காக எனக்கு இங்கே இருக்கக்கூடிய கம்பெனிஸோ இங்கே இருக்கக்கூடிய பேங்க்கோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய I T companies come under lot of pressure. ஏன்னா அவங்களுக்கு டாலர் பேஸ்ட் ரெவன்யூவும் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர் இருந்தாலும் இந்த டொமஸ்டிக் மார்க்கெட்டில் மட்டுமே வச்சு செயல்படக்கூடிய கம்பெனிஸ்க்கு வந்து கரன்சியை பற்றி அவங்களுக்கு பெருசாக இது இல்லை. பட் ஒரு தனி மனிதனுக்கு வந்து ஏன்னா நம்மள நம்மளுடைய பிக்கஸ்ட் இம்போர்ட் என்னது? Crude oil. அதுவும் இப்போ ரஷ்யன் ஆயில் மேலே இப்போ வந்து புட்டின் நம்மளை விசிட் பண்ணிட்டு இருக்காரு, ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்கு யூஎஸ்ல இருந்து. ஸோ இந்த யூஎஸ் உடைய ப்ரெஷர்னால ரஷ்யன் ஆயில் வாங்க முடியாம என்னுடைய இம்போர்ட், என்னுடைய பிக்கஸ்ட் இம்போர்ட் பில்லே ஆயில் தான். ஸோ திருப்பி என்ன ஆகும்? பெட்ரோல் விலை கூடும். பெட்ரோல் விலை கூடுங்கிறது தனிப்பட்ட முறையில் இது இல்லை, என்னுடைய பொருள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான விலைகள் கூடும். அது எல்லாமே திருப்பி ஒரு சைக்கிளிக்கல் எஃபெக்ட். அதனால ஆர்பிஐ வந்து இது ஒரு தனி தனிப்பட்ட முறையில் நான் க்ரோத் ஓரியன்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மூணு மாசத்துல அஞ்சே கால்லேருந்து அஞ்சு ஆக்க முடியாது. ஸோ அவங்க more of neutral and less of இந்த டோவிஷ் ஸ்டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டோவிஷ் ஸ்டான்ஸ் என்னன்னா ரேட்டு கம்மியாகிறப்ப வரக்கூடிய ஸ்டான்ஸை வந்து டோவிஷ் ஸ்டான்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ரேட்டு மேலே போகிற சமயத்தில் ஹாக்கிஷ் ஸ்டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு பொறுத்த மட்டும் இப்போ ஆர்பிஐ வந்து இந்த கரன்சி எக்ஸ்போஷர் அண்ட் இன்டர்நேஷ்னலாக ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் இதுவாமல் இருக்கிறது, யூஎஸ் சாங்ஷன்ஸ், நம்மளுடைய ரஷ்யன் ஆயிலை பற்றின பெருசாக கிளாரிட்டி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரொம்பவே சட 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 சடன்னு ரேட்டை குறைக்க மாட்டாங்கங்கிறது தான் ஒரு ஜென்ரல் எதிர்பார்ப்பு.
ஓகே, கரன்சி ரேட் பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. இந்த எம்பிசி மீட்டிங்கோட ப்ரெஸ் ரிலீஸ் வந்தப்போ ஜிடிபி ப்ரொஜெக்ஷன் பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃப்ளேஷன் டூ பர்சன்டேஜில் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் கரன்சி வந்து தொடர்ந்து வீக்கன் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஒன்னோட ஒன்று நம்மளால ஜஸ்டிஃபை பண்ண முடியுதா சார்?
சி இது ரொம்பவே டைரக்டா லிங்க்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த வீட்டோட ஓனர் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இது எல்லாத்துடைய பொறுப்பும் இருக்கு.
ஓகே
ஆனால் இப்போ இண்டிவிஜுவலாக இந்தியாவில் டொமஸ்டிக் மார்க்கெட்டை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸ், ஒரு பேங்காக இருக்கட்டும், ஒரு பெயிண்ட் கம்பெனியாக இருக்கட்டும், ஸ்டீல் கம்பெனி, சிமெண்ட் கம்பெனியாக இருக்கட்டும், யாருக்கெல்லாம் இம்போர்ட் ஆங்கிள் கம்மியாக இருக்குது, இங்கேயே பொருள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க, இங்கேயே பொருளை விற்பனையும் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கரன்சியை பற்றி அவங்களுக்கு பெருசாக ஒரு எஃபெக்ட் இருக்க போகிறது இல்லை. ஸோ இது ஆர்பிஐயோடைய இது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேண்டேட் கரன்சியும் மேனேஜ் பண்ணோம். அதனால தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு அறநூறு பில்லியன் டாலருக்கு மேலே இருக்கக்கூடிய ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்லைடை கம்மி பண்ணுறதுக்காக டாலரை போய் விற்று அந்த மாதிரி சில விஷயங்களும் அவங்க பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய மேண்டேட் அப்படிங்கிறது வெறும் பணவீக்கம் ஆர் இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும் இல்லை, கரன்சி ஸ்லைடை கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் அவங்க அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கும். இல்லைன்னா ட்ரேட் டெபிசிட் ஜாஸ்தியாகும். நீங்கள் இம்போர்ட்ல ஆயில் நிறைய பண்ணுறதுனால உங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் உங்களுடைய லாங் ரன்ல அது நம்மளுடைய எக்கானமியை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கரன்சி எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் இங்கே எல்லாமே ஐஎன்ஆர்ல வாங்குறேன், ஐஎன்ஆர்ல தான் என்னோட சம்பளம் வருது, ஐஎன்ஆர்ல தான் என் செலவு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் ஆர்பிஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அது உண்மையா இருந்தாலும் இன்னொரு ஆறு மாசம் இதே சூழ்நிலை போயிட்டு இருந்ததுன்னா பொருட்கள் வியாபாரம் அது வந்து டிபெண்டன்சி டாலர் கரன்சியில் இருக்கிறதுனால ஒரு இம்பேக்ட் கண்டிப்பாக வரும். அதனால அது எல்லாத்தையும் அவங்க ஒரு பார்த்து ஒரு ஒரு நியூட்ரலான ஸ்டான்ஸ்ல அவங்கள்ட்ட they have the ammunition.
Okay.
ஃபாரின் கரன்சி ரிசர்வ்ஸ் இருக்குது, கோல்டு இருக்குது, அண்ட் <clears throat> க்ரோத் இருக்குது. இப்போ கம்பெனிஸில் ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது எல்லாமே இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த கரன்சி ஸ்லைடு அப்படிங்கிற ஒரு கன்சர்னிங் ஃபேக்டர், இது கண்டிப்பாக ஒரு கன்சர்னிங் ஃபேக்டர் தான். டைரக்டாக உங்களையும் எங்களையும் நம்மளுடைய டே டு டே லைஃப்பில் நம்மளை இது அஃபெக்ட் பண்ணலனாலும் பட் மீடியம் டேர்மில் இது நம்மளை அஃபெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது.
ஓகே, இப்போ ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு எஸ்ஐபி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை ஒரு டெட் ஃபண்ட்ஸில் மட்டும் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த ரேட் கட்டெல்லாம் அவங்க பெருசாக கவலைப்பட்டுக்கணுமா? அவங்களுக்கு இது அஃபெக்ட் பண்ணுமா?
கண்டிப்பாக கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐபி அப்படிங்கிறது எதுக்கு போடுறோம்? ஒவ்வொரு மார்க்கெட் சைக்கிள்லையும் நம்ம ஈக்விட்டி பேஸ் ஃபண்டில் எஸ்ஐபி போட்டோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு மார்க்கெட் சைக்கிள்லையுமே இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸை கவர் பண்ணுறதுக்காக தான். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஆல் டைம் ஹையெல்லாம் இப்போ தொட்டிருக்கு ரீசெண்டாக. பட் இதற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸுடைய போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கல. அந்த ஆல் டைம் ஹைன்னு சொல்கிற அளவுக்கான ஒரு இது அதை பற்றின ஒரு நாய்ஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அண்ட் இன்னமும் கொஞ்சம் ஒரு சப்டியூடு பர்ஃபார்மன்சஸ் அப்படிம்பாங்க, அதாவது ரொம்ப ஒரு மாதிரி அமைதியான சூழ்நிலையில தான் இருக்குது ஈக்விட்டிஸ் மார்க்கெட். ஈக்விட்டிஸ் மார்க்கெட் வந்து நிஃப்டி ஆல் டைம் ஹை பண்ணியுமே போர்ட்ஃபோலியோஸில் பெரிய அளவுக்கு இது வராததுக்கு காரணம் என்னன்னா இன்வெஸ்டர்ஸ் ஆர் வாட்சிங். இது ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இருக்காங்க.
ஓகே
என்ன ஆக போகுது, நம்ம வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், இவங்க கரன்சியை பற்றி என்ன பண்ண போகிறாங்க, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனில் என்ன ஆக போகுது, ஆயிலை பொறுத்து என்ன பாலிசி வரப்போகுது, இந்த மாதிரியான வெயிட் அண்ட் வாட்ச் விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால சடார்னு இண்டெக்ஸ் எந்த அளவுக்கு மேலே போயிருக்குதோ அந்த அளவுக்கு இண்டிவிஜுவல் ஃபண்ட்ஸுடைய பர்ஃபார்மன்ஸோ இல்லை இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸுடைய பர்ஃபார்மன்ஸோ அந்த அளவுக்கு இன்னும் பெருசாக மேலே போகலை. ஏன்னா இதோடைய ஒரு காமன் ரெஃபரன்ஸ் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா மார்க்கெட் எப்போதுமே ஃபார்வர்ட் லுக்கிங். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை நீங்களும் நாம் நம்ம எல்லாம் நம்ம பார்க்கறது ரீட்டைலில். பட் மார்க்கெட் வந்து ஓவராலாக ஒரு ஃபியூச்சரில் இந்த சூழ்நிலையை பொறுத்து எப்படி மாற்றங்கள் வரலாம் அப்படிங்கிறத ஸ்பெகுலேஷன் அப்படின்னு சொல்கிற ஆங்கிளில் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஒரு தெளிவு இல்லை அதில்.
ஓகே
இது ரைட்ல போகுதா லெஃப்ட்ல போகுதா இல்லை you turn போட போகுதான்னு. ஸோ ஒரு வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இருக்கிறதுனால தான் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் இண்டிவிஜுவல் ஃபண்ட்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இல்லை.
ஓகே, மார்க்கெட்டில் என்ன இம்பாக்ட் இருக்குது அப்படிங்கிறத பேசணும். இன்னொரு சைடு இந்த ரேட் கட் வந்து டேரெக்டாக பேங்கிங்கில் தான் இம்பாக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ என்னோட லோன்ஸ்லையோ இல்லை நான் பேங்க்கில் வச்சிருக்கிற டெபாசிட்ஸ்லையோ இந்த ஆர்பிஐ ரேட் கட்னால எனக்கு என்னென்ன சேஞ்சஸ்லாம் வரும் சார்?
இப்போ இந்த செக்டர் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சார் இந்த மாதிரி ரேட் கட் வர சமயத்தில் எந்த செக்டர் மேக்ஸிமம் பெனிஃபிட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர்ஸ். ஏன்னா எனக்கு லோன் ரேட்டு கம்மியாகுது, அதனால ஜாஸ்தி பேர் என்கிட்டேருந்து லோன் வாங்குறதுக்கு வருவாங்க. அண்ட் மார்க்கெட்டோடைய லிக்விடிட்டியும் ஜாஸ்தியாக இருக்குது. மார்க்கெட் லிக்விடிட்டி மீனிங் பேங்க்ஸில் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதிக்கு They have sufficient liquidity. இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு டிமாண்ட், லோனோட டிமாண்ட் ரேஸ் ஆகுது அப்படின்னாக்க அதை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு லிக்விடிட்டி இருக்குது. உங்களுடைய டெபாசிட்ஸ் ஆப்வியஸ்லி நீங்கள் எஃப்டியா ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அது வந்து பழைய ரேட்டில் தான் இருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எஃப்டி போட்டு வச்சிருந்தீங்கன்னா. புது எஃப்டிக்கு போனீங்கன்னா ஆப்வியஸ்லி ரேட் கம்மியாகும். ஏன்னா எஃப்டியோட ரேட்டு தான் அவங்க ஃபர்ஸ்ட் கம்மி பண்ணுவாங்க, எஸ் ஹோம் லோனோடைய ரேட்டு கம்மி பண்ணுறதுக்கு முன்னாடி. பட் ஹோம் லோனுடைய ரேட் கம்மி ஆகிறதுனால அண்ட் ஓவராலாக டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது, எல்லாமே ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கில் இருக்குது. டொமஸ்டிக் கன்சம்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. உள்நாட்டு சந்தை, உள்நாட்டு வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பாசிட்டிவான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. நம்ம கரன்சி அப்படின்னு ஒரு ப்ராடர் பேராமீட்டர்ஸ் போக போக தான் காஷன் வருது. அப்போதான் இந்த மார்க்கெட் பிளேயர்ஸ் எல்லாம் வெயிட் அண்ட் வாட்ச் மோட்ல இருக்காங்க. பட் இந்த பாலிசி உடைய ரேட் கட் பாலிசியோடைய டைரக்ட் பெனிஃபிஷியரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் தான். அவங்கள்ட்டேருந்து இன்னும் ஜாஸ்தி லோன்ஸ் வாங்க கஸ்டமர்ஸ் வர போகிறாங்க. அவங்களுடைய அவங்களுடைய பிஸ்னஸ் லெண்டிங் தானே. ஸோ அவங்க பிஸ்னஸ் லெண்டிங் கொடுக்குறச்ச உங்கள்கிட்டேருந்து வாங்குற பணத்தை வந்து கம்மியான வட்டி உங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களும் அதே அளவுக்கான கம்மியான வட்டிக்கு ஹோம் லோன் கொடுக்க போகிறாங்க. ஸோ பிக்கஸ்ட் பெனிஃபிஷியரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர்ஸ். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்ட்ரக்சுரலாக ஒரு எக்கானமியோட டேஷ்போர்டு, ஒரு நர்வ் சென்டர். இப்போ நம்ம உடம்புல வந்து இதயம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி பேங்கிங் செக்டர் தான். ஏன்னா நமக்கு க்ரோத் வரணும்னா பேங்க்குடைய பணம் தேவை, கிரெடிட் ஆஃப் the bank அப்படின்னு சொல்றது. ஸோ அந்த பேங்க்குடைய கிரெடிட் பூஸ்ட் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு நமக்கு வந்து இந்த ரேட் கட்னால வருது. ஸோ டைரக்ட் பெனிஃபிஷரி அப்படிங்கிறது இந்த பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் செக்டர் தான்.
ஸ்பெஷலாக இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே more than hundred base points வரைக்கும் ஆல்ரெடி கம்மி பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு twenty five base points. So நிறைய ரேட் கட் நடந்திருக்கு. ஹோம் லோன் பையர்ஸ், இப்போ ஹோம் லோன் பே பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த சுச்சுவேஷனை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணணும்? சீக்கிரமே ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் இப்போ எடுக்கலாமா, இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் கம்மியானதுனால இன்னும் கொஞ்சம் அவங்க இதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா சார்?
சி இப்போ உங்களுக்கு எப்போதுமே ரேட் கட் வந்து நீங்கள் ஆல்ரெடி எடுத்த லோன்ஸ் எல்லாம் இப்போல்லாம் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லாரும் ஹோம் லோன் ஃப்ளோட்டிங் ரேட்டில் தான் எடுக்கிறாங்க. ஸோ ரெப்போ ரேட் கம்மியாக புது ரேட்டு ஹோம் லோனில் கம்மியாச்சுன்னா எப்போதுமே கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கும். என்ன சாய்ஸு? ஒன்று, சார் நான் அதே இஎம்ஐ கட்டிக்கிறேன், எனக்கு இன்னும் பெண்டிங் டெனர் வந்து பத்து வருஷம் இருக்குது, அதை நீங்கள் எனக்கு ஒம்பது வருஷத்தில் முடிச்சு விட்ருங்க, இல்லை எட்டரை வருஷத்தில் முடிச்சு விட்ருங்க, அது ஒரு சாய்ஸ். இன்னொரு சாய்ஸ் என்னது? இஎம்ஐ நான் கம்மி பண்ணிக்கிறேன் சார், எனக்கு பெண்டிங் டெனர் பத்து வருஷம் இருக்குன்னா அது அந்த பத்து வருஷம் அப்படியே இருக்கட்டும், நான் இன்னைக்கு உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபா கட்டிக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு முப்பத்தெட்டாயிரமோ முப்பத்தேழாயிரம் ரூபா ஆச்சுன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாயில எனக்கு பெனிஃபிட் வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு எப்போதுமே. இப்போ என்னை மாதிரி ஆள்கிட்ட கேட்டிங்கன்னா கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட இண்டிவிஜுவல்ஸ்க்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
என்னையே கேட்டிங்கன்னா இப்போ நான் நாற்பதாயிரம் ரூபா போடுற கட்டிக்கிட்டு வர ஒரு சூழ்நிலைக்கு ஆல்ரெடி யூஸ் டு ஆயிட்டேன் கரெக்டாக இஎம்ஐ கட்டுறப்போ. ஸோ எனக்கு ஒரு ரிடக்ஷன் வந்துச்சுன்னா நான் அந்த ரிடக்ஷன் எடுத்துட்டு அந்த டிஃப்ரென்ஸில் கூட ஒரு எஸ்ஐபி போடலாமே.
ஓகே.
ஸோ இப்போ நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா எஸ்ஐ லோனில் எனக்கு கம்மி ஆகுதுன்னா சரி நான் அதை எடுத்துக்கிறேன். எனக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஓவரால் லோனில் நான் சேவ் பண்ணுறதுங்கிறது அது நான் அப்புறம் பார்த்துக்கலாம். பட் என்னுடைய பத்து வருஷத்துக்கும் நாற்பதாயிரம் ரூபா ஒவ்வொரு மாதத்துக்கும் கட்டுறதுக்கும் நான் மைண்ட் அளவில் ப்ரிப்பேர் ஆகிட்டேன். அண்ட் இந்த ரேட்ஸ் இன்னும் கம்மியாக ஆகிறதுக்கான சூழ்நிலை தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக கம்பல்சிவாக ஒரு எஸ்ஐபி கிரியேட் பண்ணுறதுக்கான இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்ப்பேன்.
ஓ
ஸோ நான் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா எனக்கு கம்மி ஆயிடுச்சு லோனில் அப்படி மாதம் கட்டக்கூடிய இஎம்ஐ தொகையில் அப்படின்னுச்சுன்னா என்னுடைய பொறுத்தவரை ஹவுஸ் ஹோல்டு பட்ஜெட்லேயும் இல்லை என்னுடைய பிளானிங்லேயும் நான் நாற்பதாயிரம் ரூபா தான் போட்டு வச்சுருக்கேன். அட்லீஸ்ட் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் ஒரு கம்பல்சிவாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். அகெயின் இது வந்து இண்டிவிஜுவல் ஒப்பீனியன். சில பேர் இல்லை சார் நாங்கள் பத்து வருஷத்தில் முடிக்க வேண்டிய லோனை ஒம்பது வருஷத்தில் முடிச்சுக்கிறோம், எட்டு வருஷத்தில் முடிச்சுக்கிறோம்னு. ஸோ அது பண்ணுறது ஓகே. இஎம்ஐயை கம்மியாகிட்டு எஸ்ஐபி போடாமல் இருக்கிறது ரொம்ப தவறு. ஸோ எஸ்ஐபி மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான எக்ஸ்பென்ஸில் அந்த டிஃபரன்ஸை போட்டால் இந்த இஎம்ஐ ரிடக்ஷன் போகிறது நல்ல ஆப்ஷன்.
பட் நம்ம இந்த டைமை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம், இல்லை டைமை நான் குறைக்காம இருக்கேன் அப்படிங்கும்போது இன்ட்ரெஸ்ட் நம்ம ஜாஸ்தி பே பண்ணுற மாதிரி வராதா சார்?
இல்லை நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் எப்படி, அதனால தான் நீங்கள் வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மி ஆயிட்டு இல்லை.
ஓகே
ஸோ வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா அதனால தான் நீங்கள் இப்போ இந்த இஎம்ஐ கம்மி பண்ணிக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த டிஃபரன்ஸை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்கிறத பொறுத்து. இப்போ நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க, ஒரு எட்டு வருஷத்துக்கு எஸ்ஐபி போட்டுக்கிட்டே வரீங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து சம்பாதிக்கக்கூடிய லாபம் வந்து நீங்கள் இங்கே பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத அளவுக்கு ஈடுகட்டுது இல்லை.
ஓகே.
இப்போ நீங்கள் வெறும் எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் வெறும் இஎம்ஐ மட்டும் கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரியாக அந்த லாங்கர் பீரியடுக்கு இன்ட்ரெஸ்ட் அவுட்ஃப்ளோ உங்களுக்கு ஜாஸ்தி ஆகாது. ஏன்னா உங்களுக்கு இஎம்ஐ ஏன் கம்மியாகுது? ஏன்னா என்னுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் இஎம்ஐங்கிறது ரெண்டு காம்பனண்ட் எப்போதும். ஒன்று வந்து அசல், நம்ம வாங்கின தொகையுடைய அசல் தொகை, இன்னொன்று இன்ட்ரெஸ்ட் வட்டி. ஸோ இந்த வட்டி அசல் ரெண்டு பார்ட்ல போகுது. என்னோட இஎம்ஐ கம்மி ஆகுதுன்னா எதனால கம்மியாகுது? ஏன்னா வட்டி தொகை கம்மியாகிறதுனால. ஸோ நான் அதே அளவு பீரியடை மெயின்டைன் பண்ணால் நான் வட்டி ஜாஸ்தி கட்டுற மாதிரியான சூழ்நிலை கிடையாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் கீழே போறச்ச என்ன அந்த பத்து வருஷம் லோன் பத்து வருஷம் நான் இன்னும் கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் யார் ஒருத்தர் இஎம்ஐயை கம்மி பண்ணிட்டு அதை இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க பத்து வருஷமும் லோனும் கட்டுற மாதிரி இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் மீனிங்ஃபுல்லாக இருக்காத மாதிரி இருக்கும். பட் இதே சமயம் நான் லோன் ரிடக்ஷன் எடுத்துக்கிறேன், இந்த நாற்பதாயிரத்தை நாற்பதாயிரமா போட்டுக்கிறேன் அப்படின்னா பத்து வருஷத்துக்கு பதிலாக எட்டு வருஷத்துலேயே கூட இந்த லோனை முடிக்கிற அளவுக்கான சூழ்நிலை இப்போ வர இன்ட்ரெஸ்ட் ரேட் சினாரியோனால இருக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்களுடைய இண்டிவிஜுவல் சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை அண்ட் ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து ஹேண்டில் பண்ணணும்.
ஆர்பிஐயோட இந்த ரேட் கட் எப்படி இந்தியன் எக்கானமியில் இம்பாக்ட் ஆயிருக்கு, ஒரு ஹோம் லோன் பையர் இதை எப்படி எஃபிஷியண்ட்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.